இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் வந்து ஞாயிற்றுக்கிழமை இதுமா நடக்க போகுது. இது பாத்தீங்கன்னா விராட் கோலியா இருக்கட்டும், ரோஹித் சர்மா இருக்கட்டும் களத்துல இறங்க போறாங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. கௌதம் கம்பீர் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப கூர்ந்து ஏதோ கவனிச்சிட்டு இருக்காரு. ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலிக்கு இது கடைசி மேட்சா இருக்குமா? அடுத்த வருஷம் ஐபிஎல்ல வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி ஆடுவாரா? இவங்களுக்கு எப்ப கடைசி மேட்சா இருக்க போகுது? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம இந்தியாவோட ஸ்குவாட் என்ன இருக்கும் அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பாத்திரலாம். அதாவது வீடியோ ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் கலெக்ட் பண்ணிலாம் போடுறோம். ஆனால் வீடியோ வந்து ரொம்ப ரீச் ஆக மாட்டேங்குது, ரொம்ப வியூஸ்லாம் ரொம்ப கம்மியாக போகுது. அதில் நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய லைக்கை வந்து தட்டி விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதாவது ஓடிஐ சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. பல மாதங்களுக்கு அப்புறமேட்டு தெய்வத்தை நம்ம பார்க்குறோம்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விராட் கோலி ரோஹித் சர்மாவே நம்ம பார்க்குறோம் ஆஸ்திரேலியன் சீரீஸ்க்கு எதிராக. அங்கிட்ட காதல் கதைகள்லாம் கண்டிப்பா ஓடும். டிராவிஸ் கேட்டு உலகத்தை யாருங்க ரொம்ப பிடிச்ச பேட்ஸ்மேன் கேட்டது ரோஹித் சர்மா. இதுல என்ன டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓவர் லைன்ல அவர் ஸ்லிப்ல நின்று பார்த்துட்டு இருப்பாரு, கேட்சை விடுவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மெய்யழகன் சீரீஸ் வந்து இதுலயே நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். அதனால வந்து பார்க்கும்போது என்னைய பொறுத்த வரைக்கும் இதுக்கு அவங்க கடைசி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூமர்ஸ் கிளம்பிட்டு இருந்துச்சுல, என்னைய பொறுத்த வரைக்கும் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபேர்வெல் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வதந்தி மாதிரி தான் தெரியுது. சப்போஸ் இவங்களுக்கு கடைசி மேட்ச் இதுவா இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் அதிரி புதிரியா இருக்கும். வேற லெவல்ல பாத்தீங்கன்னா இது ஒரு டிக்கெட் சோல் டிபார்ச்சர்ல இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இதாகும். அதனால கண்டிப்பா அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்த வருஷம் ஐபிஎல் வந்து விராட் கோலி ஆட மாட்டாரு அப்படின்ற ஒரு அவர் கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் பண்ண இதாயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அவர் அந்த ஆட் விஷயமா பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்பான்சர்ஷிப் விஷயமா பாத்தீங்கன்னா அது வேற எதுக்கு தான் வந்து அவங்க சைன் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. விராட் கோலியை பொறுத்தளவு என்ன வந்து முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாரு அப்படின்னா பிளேயர்கள், அதாவது விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபியில இருக்கக்கூடிய பிளேயர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுங்க, என்னைய வந்து முன்னிலைப்படுத்தாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவரை பத்தி நான் தனியா ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா சின்ன சின்ன விஷயம் தான் என்னால் இப்போ ஷேர் பண்ண முடியும். பெருசா ஒண்ணு நான் வந்து உங்களுக்காக வந்து விராட் கோலிக்காகவே வந்து அவர் எப்போ வந்து ஐபிஎல் விட்டு ரிட்டையர் ஆக போறாரு, ஓடிஐ சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 2000 வேர்ல்டு கப் வரைக்கும் 27 வரைக்கும் இருப்பாரா, அதுக்கப்புறம் கண்ணில் படமாட்டேன்னு சொன்னார்ல, எங்க லண்டன்ல செட்டில் ஆகிறேன்னு சொன்னாரு, அடுத்த ஒரு கோச் ஆவாரா, ரோஹித் சர்மா கோச் ஆவாரா, விராட் கோலி கோச் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவே நான் மேக் பண்ணிடுறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவனோட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்னா இந்த பிளேயிங் லெவன் வந்து இது கம்பீரை பொறுத்தளவு இதுதான் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஏசியன் கப் சீரியஸ்ல வந்து சொல்லியிருந்தோம். அதே தான் அவங்களுமே பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து இப்பயும் அதே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சுப்மன் கில் கேப்டன் ஓப்பனிங் அவர் தான் பண்ண போறாரு. அவரும் ரோஹித் சர்மா அவர்கள் தான் பண்ண போறாங்க.
ஒன் டவுன் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைவனை தவிர வேற யார் இறங்க முடியும்? விராட் கோலி அவர்கள் தான் இறங்குவாரு. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பாத்தீங்கன்னா வைஸ் கேப்டனாகவும் இருக்காரு. அதனால அவரும் கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஸ்குவாட்லயுமே இருப்பாரு. இதுக்கப்புறமேட்டு அவர் இறங்குவாரு. KL ராகுல் பாத்தீங்கன்னா அவர் தான் விக்கெட் கீப்பரா வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. சஞ்சு சாம்சனை எடுக்கல. பேக்கெட் விக்கெட் கீப்பர் தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து துருவ் ஜூரல் அவர்களை எடுத்திருக்காங்க. அதுல என்னைய பொறுத்த வரைக்கும் ஜெய்ஸ்வாலுக்கு இந்த இடத்துல இடம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஜெய்ஸ்வாலோட இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா இருக்காரு. ரோஹித் சர்மாவோட இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து ஆக்குபை பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எனக்கு ஸ்குவாட்ல இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. அதனால வந்து அப்புறமேட்டு KL ராகுல் இறங்குவாரு. அக்சர் பட்டேலை வந்து இவங்க கண்டிப்பா கொண்டு வருவாங்க. அப்புறமேட்டு வாஷிங்டன் சுந்தர் அவர்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பவுலிங்கை பொறுத்தளவு பிரசித் கிருஷ்ணா அண்டு பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் இவங்களோட காம்போல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குல்தீப் தலைவன் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே இருப்பாரு. 2 ஸ்பின் கூட்டணியோட போவாங்க. அக்சர் பட்டேல் ஒன்று, குல்தீப் ஒன்று இவங்களே வச்சுப்பாங்க. மேபி வாஷிங்டன் சுந்தர் வந்து தேவைப்பட்டுச்சு ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரி வேணும் அப்படின்னா அவரை வச்சிருப்பாங்க. இப்போ வந்து நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கட்டும், இப்போ T20 ஸ்குவாட்ல இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் சிவம் துபே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க 2 பேர்த்தையும் ஏன் பிக் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்னா ஹர்திக் பாண்டியா வந்து இன்ஜுரினால இருக்காரு. அதனால இவங்களோட கேட்டகரியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுமே வராரு. அதனால நிதிஷ்குமார் ரெட்டி இந்த ஸ்குவாட்ல இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்டா தான் இருக்கு. அதான் வாஷிங்டன் சுந்தர் வந்து உள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. இந்த பிளேயிங் லெவனோட பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்தியா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. உங்களோட பிளேயிங் லெவன் இது வந்து இந்தியா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய பிளேயிங் லெவன் வந்து கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா 2-3 பிளேயர்லாம் வேற வந்து ஆஸ்திரேலியால வந்து விலகி இருக்காங்க. ஜோஸ் இங்கிலீஷா இருக்கட்டும், ஆடம் சாம்பாவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு 2-3 பிளேயர் வந்து விலகி இருக்காங்க. ஜோஸ் இங்கிலீஷ்லாம் கடைசி பஞ்சாப்ல வந்து இவரை அடிக்க மாட்டான், ஒரு நக்கல் பாலை போட்டு விடு தம்பி அவுட் ஆயிரும் அப்படின்னு சொன்ன இடத்துல பாத்தீங்கன்னா தலைவன் வந்து மிரட்டி விட்டு பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தாரு. அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் இல்லாதது வந்து ரொம்பவே இந்தியா வந்து ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். அது இல்லாம அவங்க மண்ணு வேற, ஆளை கண்டிப்பா வந்து ஒரு வேற லெவல்ல சம்பவம் பண்ணுவாங்க. ஸ்டார்க்கா இருக்கட்டும், இங்கிட்ட டிராவிஸ் ஹெட்டா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு போட்டோலாம் நம்மளால வைரல் ஆகிறத வந்து பார்க்க முடியுது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸ் வந்து ரொம்ப டஃப்பா இருக்கும். கன்ஃபார்ம் வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் சரி, ஸ்ரீலங்காக்கு எதிராகவும் சரி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் டபுள் ஹண்ட்ரட்லாம் அடிச்சிருக்காரு. ஒரு சம்பவத்தை வந்து அது இந்தியாவில பண்ணியிருக்காங்க. ஃபாரின் இந்த மாதிரி பிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து கரைச்சு கொடுத்தவங்க. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு யங் கேப்டனோட தலைமையில வந்து இவங்க ஆட போறாங்க. இப்போ வந்து மகேந்திர சிங் தோனி அவர்களோட தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் இவங்கெல்லாம் ஆடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான விஷயம் என்னடா லெஜண்ட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேப்டன்ஷிப் பண்றாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சீனியர் பிளேயர்ஸ்லாம் வந்து கழட்டி விட்டாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ சுப்மன் கில் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? கோச்சா இருக்கக்கூடிய கோச்சா இருக்க நீ கோச்சா கோச் இருப்பா அப்படின்ற மாதிரி கோச்சுக்கு இது பெரிய பிரச்சனையே கிடையாது. அதனால வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இதை ஹேண்டில் பண்ணிடுறாரு, அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சமகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கூட பயணித்தவங்க தான் பாத்தீங்கன்னா இவங்க கௌதம் கம்பீர் கூட பயணித்தவங்க தான் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி அவர்கள். அதுக்கப்புறமேட்டு தான் இவங்கெல்லாம் வந்தாங்க. அதனால அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுப்மன் கில் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? ரோஹித் சர்மாவா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், அவங்களோட சஜஷனை கேட்க போறாரா? இல்ல வந்து எந்த மாதிரி இவரோட முடிவெடுக்க போறாரா? இல்ல வந்து அவங்களுமே என்னைய பொறுத்தவரைக்கும் ரோஹித் சர்மாவா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், நீ இந்த இடத்துல இந்த ஓவர் கொடு, நீ வந்து ஃபீல்ட் செட் இந்த மாதிரி பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்பலாம் தலையிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான். அந்த ஃபீல்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் பண்றதுதான். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓவர் வேணா மாத்தி இப்படி இந்த மாதிரி கொடு, இந்த மாதிரி பண்ணு அப்படின்ற விஷயங்களை வேணா சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியஸ்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி அவர்கள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.